Mango சீசன் இருக்கும்போது இந்த மாதிரி சூப்பரான ஒரு ஸ்பாஞ்சியான சாஃப்டான Mango கேக் வந்து செஞ்சு பாருங்க. அதுவும் எக்லெஸ் Mango கேக். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க.
இந்த கேக்
செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் மாம்பழ கிரஷ் மாதிரி வந்து செய்ய போறோம். அதுக்கு நல்ல பழுத்த மாம்பழமா பார்த்து உள்ள இருக்கிற அந்த பல்ஸ் மட்டும் எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க.
இப்போ
ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் அரைச்ச மாம்பழத்தை ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதே கப்பில் அரை கப் அளவுக்கு Sugar வந்து சேர்த்துட்டு நல்லா கிண்டிட்டே இருங்க. இந்த பதம் வந்ததும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற விட்டுறலாம். இப்போ ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் அரை கப் அளவுக்கு பொடி பண்ண சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம். கால் கப் அளவுக்கு ரீஃபண்ட் ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு மூடி அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ், இது கூடவே ஒரு கப் அளவுக்கு நல்லா காய வச்சு ஆறின பால் சேர்த்துட்டு விஸ்க் வச்சு நல்லா கட்டி இல்லாமல் கலந்துக்கோங்க.
இப்போ இந்த மாதிரி
சலிக்கிறதுக்கு ஒரு ஸ்ட்ரைனர் இருந்தால் எடுத்துக்கோங்க. இதில் ஒன்றரை கப் அளவுக்கு மைதா மாவு, ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு கூட சேர்த்துக்கலாம். அது வந்து ஆப்ஷனல் தான். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ இது
கூடவே ஆற வச்சு அந்த மாம்பழத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த கேக் வந்து ரொம்ப சிம்பிள் தான், யார் வேணாலும் வந்து செய்யலாம். கண்டிப்பாக இதே மாதிரி நான் சொன்ன அளவுகளோட செஞ்சு பாருங்க. சூப்பராக பர்ஃபெக்டாக வந்து உங்களுக்கு வந்து கேக் வரும். ஸோ இது வந்து நீங்கள் அடுப்பில் வைக்கிறதா இருந்தால் பத்து நிமிஷம் சூடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் உள்ளார பேட்டர் வச்சு நாற்பத்தஞ்சு டு ஐம்பது நிமிஷம் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க.
கடாய் நான் வந்து ஓடிஜியில் வச்சதுனால
வச்சதுனால ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் நாற்பது நிமிஷம் வேக வச்சு எடுத்திருக்கேன். பாருங்க எவ்வளோ ஸ்பாஞ்சியாக வந்து கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுவும் எக்லெஸ் கேக். இதே மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. கேக் வந்து நல்லா ஆறின பிறகு மேலே இருக்கிறத கட் பண்ணி எடுத்துட்டு டாப்பிங்க்கு வந்து அந்த Mango க்ரஷை வந்து கொடுத்துட்டு மேலே ஒரு சாக்லேட்டில் சும்மா ஒரு டிசைன் மாதிரி வந்து பண்ணேன். பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள்.
இதோட அளவுகள்லாம்
டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன். இதே மாதிரி ரெசிபிஸ் நீங்களும் ட்ரை பண்ணணும் அப்படின்னா உமாராணி கிச்சனை வந்து ஃபாலோ பண்ணல அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.